அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டிசம்பர் மாதத்தின் பதினாலாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக கருதப்படுதுங்க. இந்த நாளில் மேலும் ஒரு சிறப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை நாலு மணி பதினேழு நிமிடங்களுக்கு பிறகு நமக்கு கார்த்திகை மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது தொடங்குதுங்க. பௌர்ணமி திதி அப்படிங்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாள் தான். இந்த நாளில் நம்ம பணம் சேர்வதற்கு, நகை சேர்வதற்கு எல்லாம் எந்த பரிகாரம் செஞ்சாலும் அது நிச்சயம் வந்துட்டு கை கொடுக்கும். மேலும் நல்ல வீட்டில் ஒரு அமைதி நிலவணும், சண்டை சச்சரவுகள் வராமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த நாளில் வந்து வழிபாடு பரிகாரங்கள் செய்யலாம். இவை தாண்டி பெண் தெய்வ வழிபாடு, அதாவது உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடு, வாராகி அம்மன் வழிபாடு, இது போன்ற பெண் தெய்வங்கள் வழிபாடு வந்துட்டு நீங்கள் தாராளமாக செய்யலாம். அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பௌர்ணமிங்கிறதே சிறப்பு வாய்ந்தது தான். ஏன்னா அந்த முழு நிலவானது தன்னுடைய நேர்மறை ஆற்றல்களை முழுக்க வாரி இந்த பூமிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இந்த நாளை மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக சந்திர பகவானுக்கு பிடித்தமான ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து இந்த பௌர்ணமி திதி உதயமாகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சந்திர பகவானுடைய மனைவியர்கள்னு பார்க்கும்போது இருபத்தி ஏழு பேர். அதில் ரோகிணி அப்படிங்கிறவங்க ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. மேலும் சந்திர பகவானுக்கு அவங்கள தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தீராத காதல் அவங்க மேலே உண்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால அவங்களுக்கு பிடித்த மனைவியினுடைய நட்சத்திரம் வரும்போது சந்திர பகவானுக்குரிய இந்த பௌர்ணமி திதி வர்றது கூடுதல் விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் தமிழ் மாதங்கள்ல பார்க்கும்போது இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது தீபத்திற்கு பெயர் பெற்ற ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தீபத்திலிருந்தும் நமக்கு ஒளி தான் கிடைக்கும். அதே போல் இந்த பௌர்ணமி நிலவிலிருந்தும் நமக்கு வந்து ஒளி தான் கிடைக்கும். இப்போ யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் இருள் சூழப்பட்டு இருக்குதோ, அதாவது என்ன செஞ்சாலும் கஷ்டமே தீர மாட்டேங்குது, நானும் எத்தனையோ வழிபாடு செஞ்சுட்டேன், எத்தனையோ பரிகாரம் செஞ்சுட்டேன், என்ன பண்ணினாலும் எனக்கு பணமும் சேரல, கஷ்டமும் தீரல, மென்மேலும் பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது அப்படின்னு மனம் வெறுத்து போயிருக்கீங்களோ அவங்க எல்லாம் கூட இந்த நாளில் வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே எப்படி அந்த தீபச்சுடனுடைய ஒளியில அந்த இருள் அப்படிங்கிறது மறையுது, அதே மாதிரி வந்து எல்லா கஷ்டங்களும் வந்து மறைஞ்சு போகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்முடைய சேனல்ல இது குறித்து நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட காயை மூன்று இடத்துல வைக்கிறதன் மூலமாக மளமளன்னு தங்கமும் சேரும் பணமும் சேரும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பரிகாரம். அது வந்து சித்தர் குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பரிகாரம். வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா, அந்த காய் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு தவறாமல் அந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பலனடையுங்க. இன்னைக்கு செய்ய முடியாதவங்க நாளை மதியம் மூன்று மணி பதிமூன்று நிமிடங்களுக்குள்ளே கூட செய்யலாம். ஏன்னா அது வரைக்கும் நமக்கு பௌர்ணமி திதி வந்து இருக்குது. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதில் நான் உங்களுக்கு ரெண்டு விதமான விஷயங்கள் வந்து சொல்ல போகிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா பரிகார முறை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா எந்த பரிகாரமும் செய்ய முடியாத சூழ்நிலையில் ஒரு சிலர் வந்து இருப்பாங்க, அவங்கெல்லாம் பயன்படுத்திக்கக்கூடிய முறை. சரி, முதல்ல பரிகார முறை வந்து பார்த்தரலாம். இது எதற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நல்ல ஒரு செல்வம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும். அதாவது பண வரவில் இருக்கிற அந்த தடைகள் எல்லாம் நீங்கி, கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி, எந்தெந்த வகையிலிருந்தெல்லாம் நமக்கு பணம் வரணும்னு இருக்குதோ அந்த வழிகள் எல்லாம் ஓப்பன் ஆகிட்டு நான்கு திசைகள்லேருந்தும் நம்ம தேடி பணம் வருவதற்கான ஒரு அற்புதமான முறை அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அடுத்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்குவதில் வந்து தோஷம் ஏற்பட்டிருக்கும். அதாவது வாங்கின அந்த தங்கம் வீட்டில் வந்து தங்காது, அடகு கடைக்கு போயிடும், திரும்ப எடுக்கவே முடியாது. இன்னும் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா காசு நிறைய வச்சுருப்பாங்க, ஆனால் தங்கம் வாங்கலான்னு நினச்சா வாங்க முடியாது, ஏதாவது ஒரு தடைகள் வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க, அதாவது தங்கம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் நான் இப்போ சொல்கிற இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நிச்சயமாக நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா நகை சேர்வதற்குண்டான பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த பணமானது தங்கம் வாங்குவதற்கான யோகத்தையும் சேர்த்து உங்களுக்கு தரும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். நான் மேலே சொன்ன விருப்பங்கள் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் இதுக்கு பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். சுத்தமாக இருக்கிறவங்க பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சுக்குவாங்க. நீங்கள் வந்து ஹாலில் உட்காந்து பௌர்ணமி நிலவை பார்த்து இந்த பரிகாரத்தை செய்யும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்களில் மழை வந்துட்டு இருக்குது இல்லையா, அப்போ வந்து நிலவே வந்து தெரியாது அப்படின்னு சொல்லியெல்லாம் வந்து வருத்தப்படுவீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வானத்தை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இன்னைக்கு பௌர்ணமி திதிங்கிறது யாராலையும் மாற்ற முடியாது. ஆனால் வானத்தில் நிலவு இருக்க தான் செய்யும், நம்ம கண்ணுக்கு தான் வந்து தெரியாது. அதனால நீங்கள் வானத்தை பார்த்த மாதிரி இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னாவே போதும், நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த பரிகாரத்தை எந்த டைம் டைமில் செய்யலாம், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இது வந்து நீங்கள் பௌர்ணமி வந்து நமக்கு மாலை நேரம் தானே தொடங்குது. அதாவது மாலை நான்கு மணி பதினேழு நிமிடங்கள் அப்படிங்கும்போது தானே தொடங்குது. நீங்கள் அதுக்கும் மேலே, அதாவது ஒரு ஏழு மணி எட்டு மணிங்கும்போது நிலவானது நல்லா பிரகாசமாக ஒளி வீசும். அந்த சமயத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது கிளாஸ் டம்ளராக இருந்துச்சு அப்படின்னா பெஸ்ட்டு. அது இல்லைன்னா இப்போது மண் டம்ளர் வச்சுருக்கீங்க, பீங்கான் கப் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதை வந்துட்டு எடுத்துக்கோங்க.
சில்வர் வந்து வேண்டாம். ஏன்னா சில்வரை யூஸ் பண்ணி நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படிங்கும்போது நமக்கு பலன் கிடைக்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து லேட் ஆகும். அதனால் நீங்கள் நான் சொன்ன அந்த மூணில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து நான் சொல்லக்கூடிய பொருளை வந்து இதில் போடுங்க. இதில் ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து போடுங்க. இந்த அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது குபேரருக்கு உரிய ஒரு நாணயம். மேலும் இந்த தேதி பார்த்தீங்கன்னா பதினாலுன்னு வருது இல்லையா, இதில் வர ஒன்னையும் நாலையும் ஆட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு அஞ்சுங்கிற எண் வந்து கிடைக்குது. மேலும் அபரிமிதமான பணவரவை ஈர்த்து தருவதற்கு இந்த அஞ்சுங்கிற எண் வந்து உதவும். அஞ்சு ரூபாய் நாணயம் உதவும். இதை முதல்ல ஒரு சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு அதன் பிறகு இந்த டம்ளர் தண்ணீரில் வந்துட்டு போட்டுருங்க. அடுத்தது உங்கள் வீட்டில் தங்கம் ஏதாவது ஒரு சின்ன குண்டுமணி அளவாவது வச்சுருக்கீங்க, அதாவது ஏதாவது ஒரு உடஞ்சி போன மூக்குத்தி, கம்மல் இந்த மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்க, அல்லது கோல்டு காயின் வந்து சின்னதாக ஒரு கிராம் அரை கிராமில் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அதையும் வந்துட்டு இந்த தண்ணிக்குள்ளே போடுறது சிறப்பு. அது இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு வெற்றிலை வந்து நீங்கள் எடுத்துட்டு அதையும் நல்லா கழுவிட்டு இந்த தண்ணிக்குள்ளே வந்துட்டு போடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அருகம்புல், உங்களுக்கு இது கிடச்சிச்சின்னா ரொம்ப லக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ நிறைய ஊரில் மழை வரதுனால வெளியில் வரதுக்கே சிரமப்படுவீங்க. இருந்தாலும் ஒரே ஒரு அருகம்புல் கிடச்சிச்சு அப்படின்னா கூட போதும். அதனால நீங்கள் அந்த ஒரு புல் எடுத்து அதையும் நீங்கள் கழுவிட்டு இந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருங்க. அடுத்தது இது உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா வந்து மனதார வேண்டிக்கோங்க. முதல்ல உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாத்தையும் வேண்டிட்டு சந்திர பகவானையும் மனதார வந்து வேண்டிக்கோங்க. இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரமாக இருக்கிறதுனால அவங்களையும் வந்துட்டு மனதார வந்து வேண்டிக்கிட்டு எங்கள் வீட்டில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படணும், நல்ல தங்கம் சேரணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் உங்கள் வீட்டில் மொட்டை மாடிக்கு போய்க்கோங்க. போகும்போது ஏதாவது ஒரு விரிப்பை எடுத்துகிட்டு போயிடுங்க. மழை வரலைன்னா மட்டும் நீங்கள் இது மாதிரி வந்து பண்ணுங்க. போயிட்டு அந்த விரிப்பை விரித்து வச்சு அதில் நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்கள் முன்னாடி அந்த தண்ணியை வந்து வச்சுக்கோங்க. இப்போ நல்ல பிரகாசமாக நிலவு வந்து தெரியுது இல்லையா, அந்த நிலவை பார்த்த மாதிரியே நம்ம கீழே சொன்ன அந்த கோரிக்கையெல்லாம் நீங்கள் ஒரு நிமிடம் அப்படியே முன்வைங்க. கண் கொட்டாமல் அந்த நிலவையே நீங்கள் பத்து நிமிஷம் பாருங்கள். மனசே வந்து லேசாகிடும். மேலும் சந்திரனை பார்த்து என்ன கேட்டோம்னாலும் அது நிச்சயம் வந்து நடக்கும். அது அனுபவ உண்மை அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே வேண்டிட்டு பார்த்துட்டே இருங்க. சந்திரனுடைய முழுமையான ஆற்றல், நம்மளுடைய எண்ண அலைகள் எல்லாமே வந்துட்டு இந்த தண்ணீரில் வந்து இறங்கட்டும். உங்களுக்கு ஊரில் மழை இல்லை, மேலும் அந்த தண்ணியை அங்கேயே வச்சுட்டு வந்தாலும் சேஃபாக தான் இருக்கும்னு நினச்சிங்கன்னா அதை அங்கேயே வந்து வச்சிருங்க. இல்லை நாங்கள்லாம் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கோம், அங்கே மற்றவங்களும் மாடிக்கு போவாங்க எடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு ஒரு மணி நேரமாவது அந்த தண்ணி நிலவொளியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைம்மா எங்கள் ஊரில் மழை வருதுமா, எங்களால் வெளியில் போகவே முடியாது, மொட்டை மாடிக்கு போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஜன்னல் ஓரமாக கொஞ்ச நேரமாவது அந்த ஜன்னலை ஓப்பன் பண்ணி அந்த இடத்துல வந்துட்டு அந்த தண்ணீரை வச்சிருங்க. அதன் மூலமாக வரக்கூடிய ஒளி அந்த தண்ணீரில் பட்டுச்சு அப்படின்னா கூட போதும். இப்போ மறுநாள் காலை, அதாவது நாளைக்கு காலையில் குளிச்சுட்டு இந்த தண்ணீரை அந்த வெற்றிலையெல்லாம் நம்ம உள்ளே போட்டோம் இல்லையா, அதை பயன்படுத்தியே உங்களுடைய வீட்டில் எல்லா மூலை முடுக்குகள்லையும் தெளிச்சிருங்க. ஒரு ரூம் கூட விடாதீங்க, எல்லா ரூம்லேயும் மூலை முடுக்குகளில் தெளிச்சு விடுங்க. நீங்கள் ஆல்ரெடி வந்துட்டு பணம் வைக்கக்கூடிய இடம், நகை வைக்கக்கூடிய இடம், அந்த இடத்துலையும் வந்துட்டு நீங்கள் லைட்டாக வந்து தெளிச்சு விடுங்க. இதுக்குள்ளே போட்டிருக்கிற அந்த காசை எடுத்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. உள்ள கோல்டு காயின் வச்சுருந்தீங்கனாலும் அதையும் நீங்கள் எடுத்துட்டு தொடச்சிட்டு பத்திரமா எங்கேருந்து எடுத்தீங்களோ அங்கேயே வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த தண்ணீர் உங்களுக்கு மீதி இருந்துச்சு அப்படிங்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு ஊற்றி விட்டுருங்க. சரி, அடுத்ததாக பரிகாரம் செய்ய முடியாது, இந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கள். இது வந்து நம்ம சேனல் ஏற்கனவே ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த வார்த்தை வந்து தெரியும். பௌர்ணமி அன்னைக்கு இது அவசியமாக வந்து சொல்ல சொல்லி நான் ஒரு வீடியோ வந்து போட்டுருவேன். அதை தான் வந்து இதில் சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, wolf magic begin now, wolf magic begin now, wolf magic begin now. இதுதாங்க இந்த வார்த்தையை நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சிங்கனாலும் சரி, இல்லை நிலவை பார்த்த மாதிரியோ, இல்லை வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துட்டு பௌர்ணமி திதி தொடங்கினதுக்கப்புறம் கண்களை மூடி எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை சொன்னீங்கனாலும் சரி, நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டு வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.